தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம tailoringல சில யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் ஏஸ் tailoring மீடியாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சில சமயம் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கவலையிலையோ இருப்போம். அந்த மாதிரி டைமில் கட்டாயமாக வந்து நம்ம தைக்கிறதை கைவிட்டுறணும். அந்த டைமில் தைக்காமல் அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மனசு ஃப்ரீயானதுக்கப்புறம் தான் தைக்கணும். ஏன்னா வந்து அந்த டைமில் நம்ம தைச்சா ஏதோ ஒன்று நம்ம த தையலில் வந்து மாறிடலாம், தவறாக போயிடலாம். ஒரு சில சமயம் வந்து கையில் கூட விரல் கூட மாட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய டைலர்ஸ்க்கு வந்து அந்த அனுபவம் இருக்குது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக அவங்க விரலில் லைட்டாவது ம ஏதாவது ஒன்று ஆகிடும் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறப்ப. நான் சொல்கிற எல்லாமே வந்து என்னுடைய அனுபவத்திலயோ இல்லை என் கூட உள்ளவங்க ஏதோ ஒருத்தவங்களோட அனுபவத்தை தான் நானே சொல்லுவேன். எனக்குமே அந்த மாதிரி ஆயிருக்கு. நம்ம ரொம்ப கவலையிலையோ ஸ்ட்ரெஸ்லேயோ இருக்கிறப்ப வந்து நம்ம துணி தைச்சிக்கிட்டே இருப்போம். நம்மளே மீறி வந்து நம்ம விரல் வந்து ஊசிக்கிட்ட போயிட்டு கையை கிழிச்சிக்கும், அது மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்ப கண்டிப்பாக துணி தைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் செகண்ட் ஒன்று சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சுடிதாரோ பேண்ட்டோ இல்லை ப்ளவுஸோ மேக்ஸி எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கரெக்டான அளவில் தைச்சிருக்கிறோமான்னு ஒன்றுக்கு ரெண்டு தடவை டூ டைம்ஸை கூட நம்ம பார்த்து சொல்லலாம். இதுவுமே என்னுடைய சொந்த அனுபவம் தான். நான் வந்து வெளியூருக்கு போகிறதுக்காக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வெளியில் தைக்க கொடுத்துருந்தேன். அப்போ தைக்க கொடுத்துருந்தேன். அப்போல்லாம் வந்து நான் துணி தைக்கலை, வெளியில தான் தைச்சிக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ வந்து நான் கொடுத்துருந்த கரெக்டாக ஊருக்கு கிளம்ப முன்னாடி அந்த ப்ளவுஸை நான் வாங்குறேன். அது வந்து கரெக்டாக இருக்கான்னு போட்டு நான் பார்க்கல. ஏன்னா நம்ம அவசரமாக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம மேட்சிங் சாரீக்கு அந்த ப்ளவுஸை போட்டு பார்க்குற சமயத்தில் ச ப்ளவுஸ் சுத்தமாக பத்தலை. ப்ளவுஸுக்கும் வந்து என்னுடைய அளவுக்கும் சுத்தமாக வந்து சம்மந்தமே இல்லை, அப்படி தைச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கோவமாக போயிடுச்சு. என்னடா இது, நம்ம எவ்வளோ அர்ஜென்ட்டாக இதுமாரி ஊருக்கு வரத்துக்காக மேட்சிங்காக கொடுத்துருந்தோம், கடைசியில் இப்படி மேட்சிங் இல்லாமல் போட வச்சுட்டாங்களே, துணியுமே வீணாக போயிடுச்சு. ஏன்னா வந்து ரொம்ப சின்னதாக தைச்சிருக்கிறாங்கன்னா இப்போ சைட்லலாம் நிறையா துணி கொடுக்கல, ரொம்ப உடம்பே ரொம்ப சின்னதாக, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. நம்ம ப்ளவுஸ்க்கும் அதுக்கும் அது மாதிரிலாம் வந்து என்றைக்குமே வந்து இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு தைச்சிருக்கோம், கரெக்டாக தைச்சிருக்கிறோமா அப்படின்ட்டு நம்ம பார்த்து செக் பண்ணி தான் கொடுக்கணும். இது பிகினர்ஸ்க்கு. இதே வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸானவங்க ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி தான் கொடுக்கணும். எனக்கு இந்த மாரி வந்து ஒரு குளறுபடி பண்ணது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் தான். நான் தைக்க கொடுத்தவங்க அவங்க ஸ்டூடெண்ட்டை கொடுத்து தைக்க சொல்லியிருக்காங்க. கடைசியில் செக் பண்ணவே இல்லை. நான் போடுறப்ப அது வந்து எனக்கு செட் ஆகவே இல்லை. ஃபுல்லாக வந்து தையல் கூலியும் வேஸ்ட்டாக போயிடுச்சு, துணியோட அமௌண்ட்டும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த கஷ்டத்தை நாம நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துடக்கூடாது. எப்பயுமே வந்து நாம வந்து கரெக்டாக அவங்களுக்கு தைச்சு கொடுக்கணும். அப்பதான் வந்து திரும்ப நம்மளை தேடி வருவாங்க. நான் சொன்ன இந்த டைலர்ஸ் கிட்ட அதுக்கப்புறமா திரும்பி நான் போவே இல்லை, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு அவங்க கிட்ட வந்து கோவப்பட்டுட்டு நான் வந்து. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம ஒரு துணி தைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதை இப்பயே தைச்சிடணும். நமக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு, இன்னும் ஒரு வாரத்துல கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன ஒரு வாரம் இருக்கே அப்படின்னு விடுவோம். மறுநாள் வந்து அஞ்சு நாள், நாலு நாள், மூணு நாள், கடைசியில ஒரே ஒரு நாள் தான் இருக்கும். அந்த ஒரே ஒரு நாள்ல அவசர அவசரமா தைச்சு கொடுக்குற டைலர்ஸும் இருக்கிறாங்க. அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப அப்படி அப்படியே நம்ம துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தைச்சி ஒரு ஒருத்தவங்களுக்கா டெலிவரி பண்ணிடணும். தையல் தொழில நம்ம சோம்பேறித்தனத்தை சுத்தமா அவாய்ட் பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும். இல்லை நம்ம சோம்பேறித்தனமாவே இருந்தோம்னா வருமானம் நமக்கு தான் வரப்போகுது, அந்த வருமானம் தான் நமக்கு லாஸ் ஆகும். அதனால நம்ம இன்னைக்கு தைக்கிறோம், இன்னைக்கு இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு மனசுல ஒரு இது டைம் டேபிள் மாரி போட்டு வச்சுட்டு இன்னைக்குள்ள இத்தனை பிளவுஸ்ன்னு நம்ம முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம தைக்க உட்காரணும். அதே போல நம்ம முடிக்கணும். blouse cutting ஸ்டிச்சிங் வீடியோஸ் கேட்குறாங்க, கண்டிப்பா நான் போடுறேன். எனக்கு வந்து இந்த ஒர்க்கு அதிகமாக இருக்குது, அர்ஜென்ட்டாக இருக்கிறதால வந்து என்னால் பொறுமையாக வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் வந்து என்னால் போட முடியல. கண்டிப்பாக உங்களுக்காக blouse cutting ஸ்டிச்சிங் வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது. இது போல் நிறைய மோட்டிவேஷன் வீடியோஸ், அப்புறம் tailoring videos இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நிறைய வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றியை நோக்கி பயணம் செய்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் தொடர்ந்து முயற்சி தான் முக்கியம். அதனால முயற்சி பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் கையில் வந்து சேரும். நன்றி.